ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் அன்பு மற்றும் ஆனந்தத்தின் தூதுவர் ஆகுங்கள் என்கிற தலைப்பின் முதல் பாகத்தை பார்க்கலாம். வாழ்க்கை ஒரு அழகான பயணம். அதில் அன்பும் ஆனந்தமும் நம் அனைவருக்கும் சிறந்த அனுபவம். அன்பும் ஆனந்தமும் நாம் பிறந்ததிலிருந்து நம்முடன் இருக்கின்றன. மேலும் நாம் அவற்றை நமது இதயத்தில் வைத்துதான் வளர்கிறோம். நம்முடைய வாழ்க்கை முழுவதும் இந்த இரண்டு அழகிய உணர்வுகளை ஒவ்வொருவரிடமும் பகிர்ந்தளித்து பிறரிடமிருந்து பெற்றுக்கொண்டு வாழ்கிறோம். அத்துடன் ஒவ்வொரு மனிதருடைய குறிக்கோளும் இந்த இரண்டு உணர்வுகளில் குவிக்கப்பட்டு அவற்றை அனுபவம் செய்வதில் இருப்பதை நாம் காண முடியும். ஆம், அவை முக்கியமானவை. மேலும் எந்த வயதிலும் அழகான வாழ்க்கை அனுபவத்திற்கு அவை அடித்தளமாகும். ஆனால் அதே நேரத்தில் இந்த அன்பும் ஆனந்தமும் உலகத்தில் காலத்தோடு சேர்ந்து அதிகரிக்கவில்லை, குறைந்து கொண்டிருக்கிறது என்பது நாம் குறித்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமாகும். இன்று முற்காலத்தை விட அதிகமாக மனிதர்கள் ஒருவரை விட்டு ஒருவர் விரைவாகவும் சுலபமாகவும் விலகி விடுகிறார்கள். மேலும் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் பிறருக்காக சுப பாவனை முன்பு போல் நிறைந்திருக்கவில்லை. எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் தான் உலகத்தில் உள்ள அன்பையும் ஆனந்தத்தையும் அதிகமாக குறைக்கின்ற இரு எதிர்மறை ஆற்றல்கள் ஆகும். கீழ்கண்டவற்றை செய்வதன் மூலம் உலகத்தின் அன்பு மற்றும் ஆனந்தத்தின் தூதுவர்களாக நம்மால் ஆக முடியும். ஒன்று, தினமும் காலையில் உலகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நீங்கள் சந்திக்கின்ற, நீங்கள் கடந்து செல்கின்ற உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள், உங்களுடைய குடும்பத்தினர் அனைவருக்காகவும் அன்பினுடைய தூய்மையான உணர்வை உருவாக்குங்கள். காலையில் எழுந்ததும் காலை நேர உறுதிமொழியை மனதில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் எனக்கு நெருக்கமானவர்கள். எனக்கு அவர்களிடம் அழகான உறவு இருக்கிறது. அந்த உறவை என்னுடைய இனிமையான வார்த்தைகள் மற்றும் செயல் மூலம் இன்னும் அழகானதாக ஆக்க விரும்புகிறேன். என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு உறவையும் நன்றாகவும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமலும் வைத்துக்கொள்வதற்கு நான் தான் பொறுப்பாக இருக்கிறேன். அத்துடன் இந்த உறுதிமொழியை பகலில் தொடர்ந்து முறையாக எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஒவ்வொரு உறவையும் நான் திருப்தி, புரிதல், ஏற்றுக்கொள்ளுதல், பணிவு, தியாகம் மற்றும் கொடுக்கும் மனோபாவம் போன்ற குணங்களில் செழிப்பானதாக ஆக்குவதற்கு விரும்புகின்றேன். ஓம் சாந்தி.